வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் புத்திசாலியான மற்றும் வெள்ளையான குழந்தை பிறக்க சாப்பிட வேண்டிய உணவுகள். கர்ப்பிணிகள் சாப்பிடும் ஒவ்வொரு உணவுப் பொருளும் குழந்தைகளை சென்றடையும். பல ஆய்வுகளில் குறிப்பிட்ட உணவுகளை உட்கொண்டு வந்தால் பிறக்கும் குழந்தை புத்திசாலியாகவும் வெள்ளையாக பிறக்கும் என தெரிய வந்துள்ளது. எனவே கர்ப்பிணிகள் கர்ப்ப காலத்தில் அத்தியாவசிய சத்துக்கள் கிடைக்கும் சரிவிகித உணவுகளை உட்கொண்டு வர வேண்டியது அவசியம். வயிற்றில் குழந்தை வளர வளர கர்ப்பிணிகள் உண்ணும் உணவில் இன்னும் கவனமாக இருக்க வேண்டும். இங்கு பிறக்கும் குழந்தை வெள்ளையாகவும் புத்திசாலியாகவும் இருக்க சாப்பிட வேண்டிய உணவுகளை பட்டியலிடப்பட்டுள்ளன. ஃபோலிக் அமில உணவுகள். குழந்தையின் மூளை செல்களின் உருவாக்கத்திற்கு ஃபோலிக் அமிலம் மிகவும் முக்கியமானது. ஆகவே கர்ப்ப காலத்தில் தவறாமல் ஃபோலிக் அமில உணவுகளான பருப்பு வகைகள், கீரைகள் மற்றும் பச்சை இலை காய்கறிகளை உட்கொண்டு வாருங்கள். அதோடு மருத்துவர் பரிந்துரைக்கும் ஃபோலிக் அமில மாத்திரைகளையும் தவறாமல் எடுத்து வாருங்கள். பழங்கள் மற்றும் காய்கறிகள். ப்ளூபெர்ரி, தக்காளி, பச்சை காய்கறிகள் போன்றவற்றில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் உள்ளது. இவை ப்ரீராக்டிகளை எதிர்த்து போராடி குழந்தையின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும்.
Tamil T V dot com.
இரும்புச்சத்து. கர்ப்பிணிகளுக்கு கர்ப்ப காலத்தில் போதுமான இரும்புச்சத்து கிடைத்தால்தான் குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு வேண்டிய போதுமான ஆக்சிஜன் கிடைக்கும். ஆகவே இரும்பு சத்து நிறைந்த பருப்பு வகைகள், சிக்கன், செரில் போன்றவற்றை உட்கொள்ளுங்கள். புரோட்டீன். கருவில் வளர்ச்சியில் புரோட்டீனின் முக்கிய பங்கு வகிக்கிறது. தினமும் கர்ப்பிணிகள் பத்து கிராம் புரோட்டீனை உட்கொள்வது அவசியம். ஆகவே தயிர், பீன்ஸ், வேர்க்கடலை, வெண்ணெய் போன்றவற்றை உணவில் சேர்த்து வாருங்கள். குழந்தை வெள்ளையாக பிறப்பதற்கு தேங்காய், குங்குமப்பூ, பால், முட்டை, பாதாம், நெய், ஆரஞ்சு, சோம்பு போன்றவற்றை கர்ப்பிணிகள் உட்கொண்டால் குழந்தை வெள்ளையாக பிறக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. ஆரோக்கியமான வாழ்க்கை முறை. மேலே கூறப்பட்டுள்ள அனைத்து உணவுப் பொருட்களையும் உட்கொள்வதோடு அமைதியான மனநிலையுடன் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வாழ்ந்து வந்தால் குழந்தையின் மூளை வளர்ச்சி மற்றும் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். குறிப்பு: மீன்களில் பாதரசம் இருப்பதால் கர்ப்பிணிகள் கண்ட மீன்களை வாங்கி சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். முக்கியமாக காணாங்கெழுத்தி, சுறா போன்றவற்றை கர்ப்பிணிகள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் புத்திசாலியான மற்றும் வெள்ளையான குழந்தை பிறக்க சாப்பிட வேண்டிய உணவுகள். மீண்டும் நாளை மற்றும் ஒரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.